விதி பெருமைக்கு வெகுமதி அளிப்பதில்லை, அது நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது. கர்ணனுக்கு எல்லா திறமைகளும் எல்லா வலிமைகளும் இருந்தன. ஆனால் அவன் அவற்றை தவறான காரணத்துடன் இணைத்தான். தன்னை ஒருபோதும் மதிக்காதவர்களிடமிருந்து அங்கீகாரத்தையும் தன் வலியை கவசமாக பயன்படுத்தியவர்களிடமிருந்து விசுவாசத்தையும் அவன் நாடினான். உண்மைக்கு பதிலாக அகங்காரத்திற்காக நீங்கள் போராடும் போது வெற்றி கூட தண்டனையாக உணர்கிறது. கர்ணனின் கதை இன்று மீண்டும் மீண்டும் வருகிறது. மக்கள் அங்கீகாரத்தை துரத்துகிறார்கள், அதை விதி என்று அழைக்கிறார்கள். உன் திறமையை அங்கீகரிக்க வேண்டியது நீயே. மற்றவர்கள் கருத்துக்கு ஏன் முன்னுரிமை தருகின்றாய்? பாதை மற்றவர்களை விட கடினமாக உனக்கு இருக்கிறது என்றால் நீ இன்னும் சரி செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று உள்ளது என்றே அர்த்தம். அது என்னவென்று கவனி. அதை விடுத்து கர்ணன் செய்த தவறை செய்து வாழ்க்கையை குறை கூறுவது மூடத்தனமே. உன்னை செதுக்கிக் கொண்டே இரு. உனக்கான வெகுமதி உன்னை தேடி வரும். மற்றவர்களிடமிருந்து அங்கீகாரம் தேடுவதை நிறுத்தும் தருணத்தில் நீங்கள் நிம்மதி என்னும் நிலையை அடைகிறீர்கள். உங்கள் மதிப்பு ஒருபோதும் வேறொருவரின் கண்களால் அளவிடப்படக்கூடாது. இதுவே அமைதியான வாழ்க்கைக்கான உன்னத வழி. பற்றுதல் எதிர்பார்ப்பை தருகிறது, எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தருகிறது, ஏமாற்றம் கோபத்தை தருகிறது. கோபம் தவறான முடிவை எடுக்கத் தூண்டுகிறது. அந்த தவறான முடிவு வாழ்வை சீர்குலைக்கின்றது. யாரிடமும் எதிர்பார்க்காதே, எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு இட்ட கடமை என்னவோ அதை செய்து சென்று கொண்டே இரு. இதுவே வாழ்வின் தர்மம்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.